சாயந்தரமாக ஆயிடுச்சு. நான் திரும்பவும் போய் குளிச்சுட்டு பூஜைக்கு நான் ஆரம்பிக்கணும். 7 மணிக்கு சிவராத்திரி பூஜை. எப்போவுமே விபூதி நான் வந்து குளிச்சுட்டு வந்தேன்னா விபூதி வைக்காமல் நான் இருக்கவே மாட்டேன். பட்டை விபூதி வைப்பேன் எப்போவுமே. எங்கள் மருமகளை விளக்கேற்ற சொல்லிட்டு வாசலுக்கு தீபத்தை காமிச்சிட்டு அதுக்குள்ளே எங்கள் மருமகளை போய் நான் காமாட்சி அம்மா விளக்கு ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்தேன். இந்த வாசப்படி பூஜையும் நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து வாழையடி வாழையாக நம்ம பண்ணிட்டு வர்றது தான். ஆனால் இப்போ நிறைய மீடியாங்கள்லாம் வந்ததுனால இப்போ வெளியில் தெரியுது. ஆனால் ரொம்பவும் சந்தோஷம் இருக்குது. சரி, நம்ம இதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். இப்போ பூஜை நம்ம ஆரம்பிக்கலாம். காலையில் பூஜை நான் பண்ணால் கூட நம்ம வந்து சாயந்தரமும் பிள்ளையாருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவ பூஜையை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். நல்லபடியாக இந்த விரதம் வந்து முடியணும். காலையிலேருந்து இன்றைக்கி விரதம் இருக்கும். எவ்வளோ நேரம் நான் முழிக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நான் முழிக்க போகிறேன். இந்த வருஷம் என் கூட வந்து எங்கள் மருமகளும் முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விரதம் இருக்காங்க, முழிக்கிறது தெரியாது. ஏன்னா ரெண்டு சின்ன குழந்தைங்க நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். கணபதி பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. இப்போது அடுத்தது சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் பண்ண வேண்டியது தான். இப்போது அப்பாவுக்கு வந்து பூஜை பண்ணலாம். நான் அப்பா தான் இவரை கூப்பிடுவேன். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அப்பா என்னப்பா இப்படி இருக்கே அப்படி இருக்கே, ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறீங்க அப்படின்னு அப்பா கிட்ட தான் நான் ரொம்ப கேட்பேன். அவ்வளோ ஆத்மார்த்தமாக ஆயிட்டாரு. இப்போ நம்ம வந்து சிவமந்திரம் சொல்லிட்டே பூஜையை ஆரம்பிக்கலாம். ஓம் சிவாய நமக. நம சிவாயம். சிவகாயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகாய வித்மகே மிருந்துஞ்சாய தீமகி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகாய வித்மகே மிருந்துஞ்சாய தீமஹி. ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். இது வந்து சிவமந்திரம். கொஞ்சம் குரல் எனக்கு சரியில்லை, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓம் பஞ்சாட்சர லிங்கமே போற்றி, ஓம் பத்ரிலிங்கமே போற்றி, ஓம் பக்தலிங்கமே போற்றி, ஓம் பிரதோஷ லிங்கமே போற்றி, ஓம் ஜலகண்டீஸ்வரரே போற்றி, ஓம் பிரம்மலிங்கமே போற்றி, ஓம் பிரம்மாண்ட லிங்கமே போற்றி, ஓம் பிரகாசலிங்கமே போற்றி, ஓம் புவனலிங்கமே போற்றி, ஓம் பூதலிங்கமே போற்றி, ஓம் பூரணலிங்கமே போற்றி, ஓம் பூஜ்யலிங்கமே போற்றி, ஓம் சிவசக்தியே போற்றி, ஓம் மகாலிங்கமே போற்றி, ஓம் மகேஸ்வராய போற்றி, ஓம் சாம்புவே போற்றி, ஓம் சசி சேகரா போற்றி, ஓம் வாமதேவாய போற்றி, ஓம் ஓம் அழகே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோ போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அண்டமே போற்றி, ஓம் ஆதியே போற்றி, அரங்கா போற்றி, ஓம் அரணா போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடம்பா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, உணர்வே போற்றி, உயிரே போற்றி, ஓம் ஊழியே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடம்பா போற்றி. எங்கும் சிவாயம் எதிலும் சிவாயம் யாதும் சிவாயம் யாவும் சிவாயம் உடலும் சிவாயம் உயிரும் சிவாயம் வேதம் கீதம் சிவாயம் கற்றும் சிவாயம் ஊற்றும் சிவாயம் நீரும் சிவாயம் நெருப்பும் சிவாயம் மண்ணும் சிவாயம் விண்ணும் சிவாயம் ஒளியும் சிவாயம் ஒளியும் சிவாயம் பிரணவம் சிவாயம் பிரம்மம் சிவாயம் நாளும் சிவாயம் கோலும் சிவாயம் சர்வம் சிவாயம் சகலம் சிவாயம் சிவாய சிவ சிவாய சிவ சிவாய ஓம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம். விபூதி அபிஷேகம் பூஜை மிஸ் ஆயிடுச்சு. பூஜை நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. இதுக்கப்புறம் நம்ம அலங்காரம் பண்ணணும். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். சிவன் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து காளிகாம்பாள். இவங்கள பற்றி நான் ஒரு பதிவு போடணும். இவங்கள பற்றி நிறைய சொல்லணும், இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்றது நான் அது அப்புறமா ஒரு பதிவு போடுறேன். சிவராத்திரி அன்னைக்கு தான் நம்ம வந்து அன்னபூர்ணி அம்மாவையும் வந்து வழிபடணும். ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு தான் அன்னபூர்ணி அம்மாவும் தோன்றியதாக வந்து சொல்கிறாங்க. சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கினதாகவும் வரலாறு இருக்குது. நம்ம வந்து டெய்லி, அதாவது காலையிலேருந்து சிவராத்திரி பூஜை பண்ண வீடியோ இன்னும் நான் போடலை. இது அபிஷேகம் பண்ண வீடியோ மட்டும்தான். அந்த வீடியோவில் நான் இந்த கதையெல்லாம் சொல்கிறேன். அன்னபூர்ணி அம்மாவுடைய கதையும் பிரம்மஹத்தி தோஷ கதையும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் என்னுடைய இதில் நான் சொல்கிறேன். இப்போ பூஜை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் தீப ஆராதனை பாருங்கள். சிவ பூஜையில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இது கூட அன்னபூர்ணி அம்மாவையும் வந்து நான் வந்து பூஜை, அதாவது ஏற்கனவே அன்னபூர்ணி அம்மாவுடைய வீடியோ வந்து நான் ஷார்ட்டில் போட்டிருக்கேன். அந்த பாட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு எனக்கு. பாடிட்டே இருந்தேன் அந்த பாட்டு. இப்போ சொல்கிற மந்திரம்லாம் கூட நான் வந்து கணபதி மந்திரம் மட்டும்தான் நான் எப்போவுமே சொல்கிறது. சிவ மந்திரம் எல்லாம் இப்போ பார்த்து தான் நான் வந்து படித்து தான் அப்படியே வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன். எல்லோரும் தீப ஆராதனை எடுத்துகிட்டு கண்ணில் ஒத்திக்குங்க.
அன்னபூர்ணி அம்மா வந்து இந்த சிவராத்திரி நாளில் வந்து நம்ம கும்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு விசேஷம். இன்னும் சிறப்பாக கொண்டாடணும்னு ஆசை. குழந்தைங்கள வச்சுட்டு இந்த அளவுக்கு பண்ணுறது வந்து இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நம்ம வந்து அன்னபூர்ணி அம்மா அழகாக அலங்காரம் பண்ணி நம்ம வந்து கும்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம், காலம் விட்ட வழி எல்லாமே. நீங்களும் எல்லாருக்குமே இந்த அன்னபூர்ணி அம்மாவுடைய அருள் உங்கள் எல்லாருக்குமே நிறைஞ்சி இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிறேன். எல்லா செல்வமும் நிறைந்து சகல செல்வத்தோட நீங்கள் எல்லாரும் நிறைஞ்ச வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைந்த இந்த சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் அன்னபூர்ணி அம்மாவையும் உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய எல்லா குறைகளும் நீங்கி நிறைந்து வாழணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு என்னுடைய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please please please.